அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 15 15 இந்த எண்.
விபத்தை தடுக்கிறதுக்கு என்ன சொல்லிட்டு விபத்து நடக்கிற என்ன சொன்னா என்ன? இப்ப 46 முதல் கேள்வியே 46 46 விபத்து நடக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து 15 வந்து இதுவும் விபத்து நடக்கிறேன் தான்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 51 51.
திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு உறவு, திடீர் ஒரு இது எல்லாமே அற்புதத்தை கொடுக்குது. எதுவுமே திடீர்னு கிடைக்கும்.
அடுத்து 49 49 இந்த எண்ணை பயன்படுத்துறதுனால என்ன பலனுங்க சார்?
40 இதுவும் விபத்தை சந்திக்கிறது தான். முகம் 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 சார்ந்த விஷயங்கள் தான் அடிபடும். ஃபர்ஸ்ட் அடிக்கிறத சரியா? அடுத்தபடியா இவருக்கு என்னென்னலாம் இருக்கும்? 49 40 இடுப்புக்கு மேல் உள்ள பகுதி பாதிக்கும். பாதிக்குன்னா ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது நரம்பு தளர்ச்சி நோய்கள் வரலாம், அல்லது நரம்புல வந்து கட்டிகள் ஏற்படலாம். 16 14 வராதுமா.
ஓகேங்க சார்.
16 14 குறைபாடு இருக்காது. சரியா?
ஓகேங்க.
16 சிறப்பான எண்ணெய், வெகு சிறப்பான எண், அற்புதத்தை கொடுக்கக்கூடிய எண்ணெய், சர்வ லாபம்.
ஓகேங்க சார்.
சரியா? நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர். சரிங்களா? மிக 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 நிதானத்தை கடைபிடிக்கிற சர்வ லாபம்.
ஓகேங்க சார்.
காசு பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு ஒரு சிறப்பான ஒரு தோற்றம் மிக்கவர்.
இந்த மாதிரி ஆகாத எண்கள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்களேங்க சார், அது வந்து அவங்க கர்மானால பயன்படுத்திட்டு இருக்காங்களா இல்ல வந்து அவங்களுக்கு அறியாமைனால பயன்படுத்திட்டு இருக்காங்களா?
கர்மா கர்மாதாம்மா.
ஓகேங்க.
இறைவன் வந்து வகுத்தது, இறைவன் வகுத்து யாராலையும் மாற்ற முடியாது. சரிங்களா?
ஓகேங்க சார்.
இறைவன் வகுத்தது அதுதான். அவரை மாற்ற வேண்டும் என்றால் அவர் கண்டிப்பாக ராஜநிலை ஜோதிடரை இறைவன் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ராஜநிலை ஜோதிடர் நடக்கிறதுக்குன்னே. புரிஞ்சுதா? எனக்கும் அந்த அந்த விபத்து நடக்கும் அந்த அந்த நேரங்கள்ல. ஏன்னா விதி விதி வலியுதுமா, விதி வலியுது.
கண்டிப்பாங்க சார்.
அந்த விதியை காப்பாற்றக்கூடியதுதான் இந்த மாதிரி எண்கள் எல்லாமே. சரியாமா? அப்போ எனக்கு தகுந்த எண்ணம் வச்சு வைக்கும் போது எனக்கு அது தடுத்தாத்து கொள்ளப்படும்.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பு ராஜநிலை டிவி நேயர்கள் மற்றும் யூடியூப் முகநூல் பக்க நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மலையரசி. இன்றைய நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும். அது என்னங்க புதுசா இருக்கு, வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்? ஆமாங்க, நம்ம எண்களை வந்து எது எதுக்கோ பயன்படுத்தி பார்த்திருப்போம். ஆனா வாகன எண்களை வச்சு பலன் சொல்றதை வந்து நம்ம இன்னைக்கு இங்கதான் பார்க்க போறோம். நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராஜநிலை ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்களை இந்நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்களுடைய வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்.
வாழ்க்கை பலன்களும்.
அருமையான தலைப்பு. சரிங்களா? இப்போது ஒவ்வொரு வாகனம் என்ன கேட்க போறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச வாகனங்களா, இல்லை ஃபேன்சி நம்பராக கேட்க போறீங்களா, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது அந்த மாதிரி எண்களை வச்சு கேட்க போறீங்களா?
ஐயா அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 15 15 இந்த எண்.
விபத்தை தடுக்கிறதுக்கு என்ன சொல்லிட்டு விபத்து நடக்கிற என்ன சொன்னா என்ன? இப்போ 46 முதல் கேள்வியே 46 46 விபத்து நடக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து 15 வந்து இதுவும் விபத்து நடக்கிறேன் தான். அதுல இடுப்பு அடிபடும், இடுப்பு கீழே அடிபடும்ட்ட. இது உடம்பு முழுவதும் எங்க வேணாலும் அடிபடும். இந்த 15 15 எந்த இடத்துல வேணாலும் உடம்பு அடிபடும்.
அடக்கடவுளே.
கார்ல போயிட்டு இருப்பாரு, அடிப்பாரு, எங்க அடிச்சுனே தெரியாது, காலி, அவ்வளவுதான். சரியா?
ஓகேங்க சார்.
ஆமா. சைக்கிளில் போயிட்டு இருக்கோமா, சைக்கிளில் போயிட்டு இருக்கோம், கீழே விழுறாரு, உடம்புல எங்க வேணாலும் அடிப்படலாம். மூஞ்சி அடிப்படலாம், கை அடிப்படலாம், கை கால் எங்க வேணாலும் அடிபடலாம். டூ வீலரில் போயிட்டு இருக்காரு, எங்க வேணாலும் அடிபடலாம். ஆனா 46ல போய் டூ வீலர் அடிபட்டாங்கன்னா கண்டிப்பா காலில் மட்டும் அடிபடும். புரிஞ்சுதாம்மா?
புரியுது.
அதே மாதிரி வந்து 15 பொறுத்து பண்ணி என் உடம்புல எங்க வேணாலும் அடிபடும். இதுதான் எண்களுக்கு உண்டான சூட்சமங்கள். சரியா? அப்போ 15 வந்து அறவே ஆகாத எண் தான்.
ஓகேங்க சார்.
சரியா? நம்ம கூட்டுன்னு அப்புறம் நீங்க நீ நல்லா இருந்தா தானே கூட்டனை பத்தி பேச முடியும். இங்க நானே அடிபட்டு போய் கிடக்குறேன், அப்புறம் கூட்டன்னு பார்த்து என்ன பண்றது? No use.
ஓகேங்க சார். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா 51 51 இந்த எண்ணுடைய பலனுங்க சார்.
அதான் இந்த மாற்றங்கள் அப்படியே புரிஞ்சுதாமா? மாற்றங்கள் அதாவது என்னன்னா, ஒரு திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு உறவு, திடீர் ஒரு இது எல்லாமே அற்புதத்தை கொடுக்குது. எதுவுமே திடீர்னு கிடைக்கும். இந்த எண்ணை பொறுத்த வரைக்கும் 51 51 பொறுத்த வரைக்கும் திடீர் முன்னேற்றம் தான். வாழ்க்கையில வந்து நொந்து போனவனுக்கு இந்த நம்பர் கொடுத்தா ஒரு திடீர்னு முன்னேற்றத்தை கொடுத்து லைஃப்பை கொடுக்க வைக்கும். அப்படிப்பட்ட எண் தான் 51மா. சரியா?
ஓகேங்க சார்.
சிறப்பான எண் இதுவும்.
அடுத்து 49 49 இந்த எண்ணை பயன்படுத்துறதுனால என்ன பலனுங்க சார்?
40 இதுவும் விபத்தை சந்திக்கிறது தான். இதுவும் விபத்தை சந்திக்கிறேன்னா கேட்குறேன். நீ விபத்து வந்து தடுக்கிறதுக்கு என்ன கேட்டுட்ட 49 தவிர இதை பயன்படுத்தாத இருந்தாவே விபத்து நடக்காது. இந்த 49 49 பயன்படுத்தக்கூடிய எண் என்ன பண்ணும் அப்படின்னா, அடிச்சா பின் மண்டை அடிபடும் முதல் அடி, இல்லை மண்டையில தான் அடிபடும். முகம் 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 சார்ந்த விஷயங்கள் தான் அடிபடும் ஃபர்ஸ்ட் அடிக்கிறத. சரியா? அடுத்தபடியா இவருக்கு என்னென்னலாம் இருக்கும்? 49 40 இடுப்புக்கு மேல் உள்ள பகுதி பாதிக்கும். பாதிக்குன்னா ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது நரம்பு தளர்ச்சி நோய்கள் வரலாம், அல்லது நரம்புல வந்து கட்டிகள் ஏற்படலாம். சரியாம்மா? அப்புறம் வந்து இதாகலாம், அதாவது ஒரு வலிப்பு நோய்கள் ஏற்படலாம் ஒன்று. இன்னொன்று வந்து பெராலிசிக் அட்டாக் ஆகலாம், ஸ்ட்ரோக் ஆகலாம். இதெல்லாமே இந்த எண்களை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக எப்போது வேண்டுமானாலும் இது நடைபெறும். 49 49 பயன்படுத்துறது ஒரு 49க்கே இது, ரெண்டு 49னா இன்னும் அதிகமாக வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வரும், சேர்ந்து வரும்.
சர்வமும் நாசம்.
இதெல்லாம் குடும்பத்திற்கு சேர்ந்து தான் கிடைக்கும். இவருக்கு மட்டும் தான் நான் மட்டும் அனுபவிக்க மாட்டேன். கூட என் சம்சாரம், என் பையன், என் பிள்ளை சேர்த்து அனுபவிச்சு கூட்டிகிட்டு போயிட்டு இருப்பேன். நான் மட்டுமா அனுபவிக்க 49 நானும் என் மனைவி. அடுத்த 49 என் பையன் பிள்ளை, மருமகன், மருமகள் எல்லாமே. இப்போ அதையும் சேர்த்தியில கூட்டிகிட்டு போகிறேன். அப்போ இது என்ன ஆகுமானா ஆகாது, சிறப்பில்லை.
ஓகேங்க சார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 94 94 இந்த எண் பயன்படுத்துறதுனால என்ன மாதிரியெல்லாம் இருக்கும் சார்? இவங்களுக்கு வந்து தொழில் சிறக்குமா? அந்த பண விஷயத்துலலாம் எப்படி இருக்கும் சார்?
இவர் பூர்வீகத்தை விட்டு வெளியே போகணும்.
ஓகே.
பூர்வீகத்தை விட்டு வெளியே போகணும். உதாரணத்துக்கு இப்போ என் சொந்த ஊர் பவானி வச்சுக்குமா, பவானி என் சொந்த ஊர் பவானி தான். இப்போ நான் இந்த ஊரில் பொழைக்காம இந்த 94 பயன்படுத்தும் போது இந்த ஊரில் நான் பொழைக்க முடியாது. வெளியூர் போயிடணும். ஒன்று கோமாவளை ஆற்று தாண்டி போயிடணும், இல்லை அந்த தாண்டி காளிங்காம்பாளையம் போயிடலாம், இல்லை வெளி மாவட்டம் அல்லது வெளி மாநிலம். வெளிநாடு போக வாய்ப்பு இல்லை, வெளி மாநிலம் இந்த மாதிரி போனால் வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கும். ஆனாலும் இந்த எண்ணெய் பயன்படுத்த கூடாது, அவ்வளோ சிறப்பை தராது. சரியாம்மா?
ஓகேங்க சார்.
அதாவது எப்படி என்ன பரதேசம் போகிறது அப்படிங்கிறது வாழ்க்கை. இது பேர் பரதேசம் போகிறதுன்னா என்ன அர்த்தம்? நாடோடியாக சுற்றணும். அப்போ இந்த எண்ணெய் தவிர்த்து விடுவது சிறப்பு.
ஓகேங்க சார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 16 16 இப்படி வாகன எண் இருந்துச்சுன்னா என்ன பலனா இருக்கும் சார்? வாகனம் ஓட்டுறவங்களுக்கு வந்து அடிக்கடி உடல் நலத்துல குறைபாடுகள் வருங்களா?
16 14 வராதுமா.
ஓகேங்க சார்.
16 14 குறைபாடு இருக்காது. சரியா?
ஓகே.
16 சிறப்பான எண்ணெய், வெகு சிறப்பான எண், அற்புதத்தை கொடுக்கக்கூடிய எண்ணெய், சர்வ லாபம்.
ஓகேங்க சார்.
சரியா? நிதானத்தை கடைபிடிக்கக்கூடியவர். சரிங்களா? மிக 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 நிதானத்தை கடைபிடிக்கிற சர்வ லாபம்.
ஓகேங்க சார்.
காசு பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அற்புதமான ஒரு ஒரு சிறப்பான ஒரு தோற்றம் மிக்கவர். சரியாம்மா? எப்பவும் மனமகிழ்ச்சியோட கூடிய வாழக்கூடியவர். காசு பணம் பொருளாதார ரீதியான இழப்புகளை இதெல்லாம் இழப்பு இல்லாமல் சம்பாதித்துக் கொண்டே இருக்கக்கூடியவர். 16 16 அற்புதத்தை கொடுக்கக்கூடிய எண்ணது.
61 61 இந்த நம்பரை நம்ம யூஸ் பண்றதுனால என்ன பலனுங்க சார்?
61 61 அப்படிங்கிறது பணநாசம், பெண்ணாசம், சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும். காசு பணம் காலி ஆகிட்டு இருக்கும். அதில் காசு பணம் வரும்னு இருக்கேன். 16 16 61 இருக்க காசு பணம் தொலைக்கிறது. சரியா? சண்டை உண்டு, கடன் உண்டு.
சண்டை உண்டு, கடன் உண்டு.
கடனும் உண்டு.
அப்போ இது வந்து அறவே ஆகாத எண். சரியாம்மா? இந்த நம்பர் அறவே ஆகாத எண்.
ஓகேங்க சார்.
ஆகவே தவிர்த்து விடுவது சிறப்பு. சரிங்களா?
ஓகேங்க சார். இந்த மாதிரி ஆகாத எண்கள்லாம் பயன்படுத்திட்டு இருக்காங்களேங்க சார், அது வந்து அவங்க கர்மானால பயன்படுத்திட்டு இருக்காங்களா இல்ல வந்து அவங்களுக்கு அறியாமைனால பயன்படுத்திட்டு இருக்காங்களா?
கர்மா கர்மாதாம்மா.
ஓகேங்க
இறைவன் வந்து வகுத்தது, இறைவன் வகுத்து யாராலையும் மாற்ற முடியாது. சரிங்களா?
ஓகேங்க சார்.
இறைவன் வகுத்தது அதுதான். அவரை மாற்ற வேண்டும் என்றால் அவர் கண்டிப்பாக ராஜநிலை ஜோதிடரை இறைவன் வந்து அவருக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ராஜநிலை ஜோதிடர் அணுகிறதுக்குன்னே குறிப்பா என்னை அணுகணும்னா காஞ்சி மகா பெரியவர் அனுகிரகம் கொடுக்கணும். என்னை அணுகணும்னா அவர் அனுகிரகம் கொடுக்கணும். மற்ற ராஜநிலை ஜோதிடர் அணுகணும்னா கண்டிப்பா இறைவன் வந்து அனுகிரகம் பண்ணி ஆகணும்.
கண்டிப்பாங்க சார்.
நீ போ, அவங்கள்ட்ட போ, மாத்திக்கலாம், வாழ்க்கையை மாத்திக்கன்னு சொல்லி அனுப்பணும். அந்த எண்ணங்கள் தோணணும் மனசுல, இல்லைன்னா தோணாது. புரிஞ்சுதாம்மா? அப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக இறைவனோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் விதியை மதியால் வெல்லலாம். நாம கடவுள் இல்லை, நல்லா புரிஞ்சுங்கம்மா.
நாம கடவுள் கிடையாது.
நாம கடவுள் இல்லை, சரியா? கடவுள் நமக்கு ஒரு கருவியை கொடுத்துருக்காரு. இதை வச்சு இவங்களை லைட்டாக மாற்றி விடணும், அவ்வளோதான். சரியாம்மா?
ஓகேங்க.
நாம் அவங்களுக்கு மைல்டாக மாற்றி வைக்கிறோம். அதை வச்சு அவங்க ஜெயிக்கிறது தான் அவங்களுடையது. இதை வச்சு அவங்க ஜெயிக்காமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஏன் அப்படின்னா நேரங்காலம் தவறாமல் இருக்கணும். அந்த நேரத்தில் அந்த டைமிங்கை அவர் பயன்படுத்தியிருந்தாருன்னா ஜெயிச்சிருப்பாரு. நம்ம என்னுடைய கிளைண்டே நிறைய பேர் வந்து சார் எனக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ மாணவரே சொல்கிறாங்க, சார் எனக்கு ஒன்றும் ஆகலை சார். அப்போ நீ டைமிங் என்ன டைமிங் படுத்துறா? சார் சுமார் ஒரு 6:30 மணி இருக்கும் சார். அந்த டைம் அந்த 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 சுமாருங்கிறது கூடாது, பர்ஃபெக்ட்லி டைம் வேணும். அந்த டைமிங்கை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக உட்கார்ந்தாலும் கரெக்டாக ஜெயிச்சிடலாம். இப்போ நான் காலையில் எந்திரிக்கிறேன், பெட் விட்டு எந்திரிக்கிறேன் ஷார்ப்பாக இன்னைக்கு வரைக்கும் வந்து 5:32 காலையில். இன்னும் அதிகாலையில் எழுந்தா 4:33, 4:51, இல்லை 4:42. இந்த 3 நேரம் விட்டுட்டுனா 5:32 எந்திரிப்பேன். சரியாம்மா? இன்னைக்கு வரைக்கும் அப்படிதான்.
ஓகேங்க சார்.
ஆஃபீஸ் திறக்கிறாருன்னா 6:20, 6:22, 6:26 டெய்லியும் கம்பல்சரி ஆஃபீஸ் திறந்துடுறேன், 2 ஆஃபீஸையுமே. ஏன்னா அப்போ தான் ஜெயிக்க முடியும், அப்போ தான் காசு வருமானம் வரும்.
கண்டிப்பாங்க சார்.
நமக்கு என்ன வேணும்?
வருமானம் வேணும்.
வருமானம் இருந்தால் தானே பார்க்கணும். ஒரு மனிதனோட என்ன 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 வருமானம் தானே, காசு தானே இன்னைக்கு பிரதானமாக போயிருக்குது. அப்போ அந்த டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. இப்போ என் மாணவர்கள்லாம் வந்து இங்கே நைட் தங்கி ஷூட் பண்ணுறாங்க, ஷார்ப்பாக டைமை பார்ப்பாங்க. நான் வந்து பெல் அடிக்கிற டைமும் நான் கதவை திறக்கிற டைமும் அக்யூரேட்டாக அந்த டைமிங் இருக்கும். இப்போ 3-4 பேர் தங்குறாங்க, வந்து தங்கி வீடியோ ஷூட் பண்ணி எடுக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா கரெக்டாக என்னுடைய டைமிங் கட் பண்ணிக்குவாங்க. சரி, அப்படிதான் டைமிங் முக்கியம் இல்லை.
ஓகேங்க சார்.
சார், நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி வந்து இப்போ நிறைய எண்கள் பார்த்தோம் அப்படின்னா விபத்துக்குள்ளாகிற எண்ணா தான் நம்ம இது வரைக்கும் பார்த்திருக்கோம். அந்த விபத்தை தடுக்கிறது, அட்லீஸ்ட் வந்து அந்த விபத்து ஆனா கூட அவங்களுக்கு ஓரளவுக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய எண்கள் வந்து ஏதாச்சும் இருக்காங்க சார்?
அம்மா அது நிறைய இருக்குமா. அதுதான் அதுக்கு அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும்னு சொல்ற காரணம் அதுதான்.
ஓகேங்க.
அவங்க ஜாதகத்தை பார்த்தா அவங்க ஜாதகத்துல எந்த எண்கள் சிறப்பாக இருக்கும். இப்போ எனக்கு வந்து சிறப்பான எண் வந்து 1 2 தான். அப்போ நான் 32 41 கார் வச்சிருக்கேன்.
ஓகேங்க.
அப்புறம் என்னுடைய வாகன விபத்து சந்திக்காதா? சந்திக்கும். இப்போ சமீபத்தில் கூட திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது சந்திச்சுது. சரியாம்மா?
ஓகேங்க.
அதாவது அது அன்னைக்கு அடிபட்டு இருந்தால் பெரிய லெவலில் அடிபட்டு இருக்கும். அந்த 32 41 காப்பாற்றிருக்குது. என்ன பண்ணியிருக்குது? ஒரு நாய் உள்ள வந்து அடிச்சு வண்டியுடைய சென்டருக்கு போய் சிக்கியிருந்தா வண்டி அப்சைடு கரெக்டாக சென்டருக்கு வந்து திரும்பிடுச்சு. அப்போ டயர்ல பட்டுருச்சு. அப்போ பம்பர் அடி. புரிஞ்சுதாம்மா? தலைக்கு வந்து தலை பாகியோட போச்சு. இதுதான். அப்போ நானும் கடவுள் இல்லை, புரிஞ்சுதா? எனக்கும் அந்த அந்த விபத்து நடக்கும் அந்த நேரங்கள்ல. ஏன்னா விதி வலியுதுமா, விதி வலியுது.
கண்டிப்பாங்க சார்.
அந்த விதியை காப்பாற்றக்கூடியதுதான் இந்த மாதிரி எண்கள் எல்லாமே. சரியாம்மா? அப்போ எனக்கு தகுந்த எண் நான் வச்சு வைக்கும் போது எனக்கு அது தடுத்தாத்து கொள்ளப்படும். இப்போ எனக்கு வந்து மூணாவது சுத்தி 7.5, சரியாம்மா? 7.5 சனி 3 சனி தசை நடக்குது. இதெல்லாம் இருக்கும்போது எனக்கு வந்து அடிக்கடி விபத்து நடக்கணும். எனக்கு கால் சம்பந்தப்பட்ட அடிக்கடி எனக்கு கால் கிட்டத்தட்ட 6, 7 வருஷம் 8 வருஷம் ஆச்சு. முதல் 3 வருஷம், அடுத்த 3 வருஷம், அதுக்கு அடுத்த 3 வருஷம், 9 வருஷம் ஆக போகுது. காலில் வரைக்கும் 3 தடவை ஃப்ராக்சர் ஆயிருக்குது. அப்போ எனக்கு நடக்காமல் இருக்குதா? நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், நடக்காமலாம் போகாது. அது மைல்டா. இப்போ கால் ஃப்ராக்சர் நான் நடக்காம இருந்தால் தான் பிரச்சனை. எனக்கு கால் ஃப்ராக்சர் ஆகி நடந்துட்டு இருக்கேன். புரியுதானே?
புரியுதுங்க.
பார்த்துருக்கீங்களா? கட்டுப்பட்டு நடந்துட்டு பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேங்க சார்.
ஆ, மதுரை என்ன கூட்டிகிட்டு போனீங்களா? என்ன நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்க. அப்புறம் அப்போ இதெல்லாம் நடக்கும். ஆனால் உங்களுடைய யோகி கருணநாதன் மற்றும் அவயோகி எண்களை வைத்து அந்த எண்களில் நம்பர்கள் எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். அவருக்கு விபத்து நடக்காத அளவுக்கு, விபத்து நடந்தாலும் தப்பிக்கலாம். சரியாம்மா?
ஓகேங்க சார்.
இதுதான் இது. இந்த மாதிரி இருந்தால் சிறப்பாக இருக்குமா.
ஓகேங்க சார்.
நன்றி
உண்மையிலேயே இன்னைக்கு நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமா போயிருக்குங்க சார். நம்ம நிறைய எண்கள் பத்தி பேசியிருக்கோம். அது ஃபேன்சி நம்பர் ஆகட்டும், இன்னொரு வகையான நம்பர் ஆகட்டும், ரொம்ப அற்புதமான தலைப்புல வந்து நம்ம இன்னைக்கு பேசியிருக்கோங்க சார். அதாவது உங்களுடைய அனுபவத்தை வச்சும் நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி வந்து நடக்கக்கூடிய விஷயங்களையும் நிறைய சொல்லியிருக்கீங்க. நேயர்களே, இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமான தலைப்புல சுவாரஸ்யமா வந்து நம்ம உரையாடி இருக்கோம். இது போல இன்னொரு தலைப்புல, அதாவது எண்கள் வச்சு இன்னொரு தலைப்புல வந்து நம்ம கூடிய சீக்கிரம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மலையரசி. இந்த நிகழ்ச்சியின் சார்பாக இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பா சிறப்பிச்சு கொடுத்த ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி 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 நன்றிங்கம்மா. நன்றி நன்றி.